வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் 2013ஆம் ஆண்டு மதுரை பகுதியைச் சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபரான சுரேஷ்குமார் அப்படிங்கிற நண்பருக்கு நடந்த அமானுஷ்ய திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் எப்போயுமே இந்த ரியல் லைஃப் கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம அப்லோட் பண்ணுறது வழக்கங்க. இது போன்ற அமானுஷ்ய சம்பவங்கள் வந்து உங்கள் வாழ்விலும் ஏதாச்சும் ஏற்பட்டிருந்தால் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த 2013ஆம் காலகட்டத்தில் இந்த சுரேஷ்குமார் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட வீட்டிலேருந்து வார இறுதி நாட்களில் வந்து என்ன பண்ணுவார்னா, தனியாகவே கேம்பிங் டிவைஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு பைக்கில் வந்து டூர் போகிறத வழக்கமாகவே வச்சுட்டு இருந்திருக்காருங்க. அப்படி இந்த 2013ஆம் ஆண்டு காலகட்டம் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து கவர்மெண்ட் லீவ் ஒன்று வருதுங்க. அந்த லீவில் தன்னோட பைக்கில் வந்து இந்த கேம்பிங் டிவைஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மதுரை பகுதியிலிருந்து, அதாவது கிராமத்துலேருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கிற ஒரு 12-13 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு வனப்பகுதியில் போயிட்டு கேம்பிங் பண்ணி ஸ்டே பண்ணுறாருங்க. அங்கே போன அவருக்கு தன்னோட வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு ஒரு அமானுஷ சம்பவம் ஏற்பட்டுருதுங்க. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. நம்ம ஆல்ரெடி வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்னது போலவே 2013ஆம் காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவம் வந்து இந்த சுரேஷ்குமாரோட வாழ்க்கையவே திசை திருப்பிடுச்சுங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. ரொம்பவே கொடூரமான அமானுஷ சம்பவங்க. அவர் 2013ஆம் காலகட்டம் ஆகஸ்ட் மாதம் அரசு விடுமுறைன்ற நாட்களில் பைக் எடுத்துக்கிட்டு மதுரையிலிருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு வனப்பகுதியில் போயிட்டு கேம்பிங் பண்ணி ஸ்டே பண்ணுறாருங்க. அங்கே போயிட்டு அவர் கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு, டேய் இந்த சரியான பிளேஸாக இருக்குது, நம்ம இன்னொரு நாள் இங்கே வரலாம், ரொம்பவே வந்து த்ரில்லிங்காக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு அப்படியே வச்சுறாருங்க. அதுக்கப்புறம் அவர் எடுத்துகிட்டு போன அந்த கேம்பிங் எல்லாம் வந்து கேம்பிங் டிவைஸ், அந்த கேம்ப்பு, இந்த டென்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக அமைச்சிட்டு ஃபயர் கேம்ப் ஒன்று ரெடி பண்ணுறாருங்க. அப்புறம் பக்கங்கிற விறகெல்லாம் வந்து மூட்டி தீ மூட்டிடுறாருங்க. அதுக்கப்புறம் தன்னோட எடுத்துகிட்டு போன லேப்டாப்பில் வந்து அவர் வரும்போதே தன்னோட கேமராவில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையுமே எடிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காருங்க. அவரோட பொழுதுபோக்கு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, வார இறுதி நாட்களில் வந்து வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சு அந்த காசை எடுத்துக்கிட்டு எங்கேயாச்சும் டூர் போகிறத வழக்கங்க. அதுவும் தனியாக தாங்க போவார். அவருக்கு எப்பயுமே த்ரில்லிங் வேணும் த்ரில்லிங் வேணுன்ற காரணத்தாலேயே எப்பயுமே தனியாக சுற்றிட்டு இருக்கிறதே ஒரு வழக்கங்க. அப்படி அந்த வீடியோவில் எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா, இங்கேயே இவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கே தனியாக இருக்கிறதுக்கு, நம்ம உள்ளே அந்த காட்டுக்குள்ளே வந்து போகலாம், வீடியோ எடுத்துக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போன கேமராவும் கையில் கொண்டு போன டார்ச் லைட்டையும் எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறாருங்க உள்ளே அந்த அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே. அப்படி போகும்போது அந்த டென்ட்லேயே வந்து என்ன பண்ணுறாருன்னா, மறந்து வச்சுட்டு போயிடுறாரு. இந்த ஃபயர் பண்ணுறதுக்காக வச்சுருப்பார்ல இந்த லைட்டர், அதெல்லாமே இங்கேயே வச்சுட்டு போயிடுறாரு. வெறும் டார்ச் லைட் மட்டும் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காருங்க. உள்ளே போயிட்டு ஒரு 5 நிமிஷம் பக்கம் உள்ளவே நடந்து போகிறாருங்க. அவர் கொஞ்சம் அங்கங்கே கல்லெல்லாம் இருக்குது, தட்டு தடுமாறி எப்படியோ அந்த டார்ச் வெளிச்சத்தில் உள்ளே போயிடாருங்க. உள்ளே போய் கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றியும் பார்க்குறாரு. ரொம்பவே அடர்ந்த வனப்பகுதின்றதுனால இந்த இரவு நேரத்தில் வந்து இந்த பூச்சிகளை வந்து பயங்கரமாக கத்திட்டு இருக்குங்க. அது இல்லாமல் அது ஒரு மழை காலன்றதுனால இந்த தவளைகளும் தேரைகளும் வந்து பயங்கரமாக சத்தம் ஏற்படுத்துதுங்க. அது நார்மலாக கத்திட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு ஒரு அமானுஷ ஃபீல் கிடைக்குங்க. அது இல்லாமல் இது ஒரு அடர்ந்த வனப்பகுதின்றதுனால இன்னும் அதிக அளவு அமானுஷங்கள் வந்து இவருக்கு தோண ஆரம்பிக்குதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா லைட்டாக பயம் அதிகமான காரணத்தினால ரிட்டன் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறாருங்க. அப்படி கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது ஆல்ரெடி ஒரு 10 நிமிஷம்னா உள்ளவே போயிட்டார். ஒரு 200-300 மீட்டர் அந்த காட்டுக்குள்ளேயே நடந்து போயிட்டாருங்க. போயிட்டு ரிட்டன் வரும்போது கீழே இறங்கி வந்துட்டு இருக்கும் போது தூரத்துலேயே பார்க்குறாருங்க, ஒரு பெரிய புளிய மரம் ஒன்று இருக்குது. அந்த புளிய மரத்துக்கு அடியில் வந்து ஒரு இளைஞர் வந்து நின்று அழுந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு அழுகுரல் இவர் கேட்குதுங்க. இவர் லைட்டாக பயத்தோட கீழே அப்படியே தட்டு தரு மாதிரி டார்ச் வெளிச்சம் வந்து அந்தளவுக்கு பவராக அடிக்கலிங்க, வெறும் ஒரு 6-7 மீட்டர் மட்டும்தான் அந்த பவர் இருக்குது. தூரத்தில் நல்லாவே தெரிகிறாரு, அந்த உருவம் தெரியுது நிலா வெளிச்சத்துன்னு சொல்லிட்டு இவர் மெதுவாக இறங்கி வந்துட்டே இருக்காருங்க. இவருக்குள்ளே வந்து பல கேள்விகள்ங்க. இவர் என்னதான் வந்து பல இடத்துல போயிட்டு அமானுஷ்யமான இடங்கள்ல கூட டென்ட்டு போட்டு தனியாக தங்கிட்டு அதை வீடியோ எடுத்து வச்சிருந்தாலையும் இது கொஞ்சம் அவருக்கு பயங்கர த்ரில்லிங்காகவே இருக்குங்க. உடனே இவர் அப்படியே இறங்கிக்கிட்டு வராருங்க. முந்த நாள் வந்து மழை பெஞ்சதுனால அந்த பாறையில் இருக்கிற தண்ணி எல்லாமே அப்படியே வழுக்கி ஒரு தட்டு தரு மாதிரி வழுக்கி வழுக்கி போயிட்டுருக்காரு கீழே. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது கிட்ட போக போக அது நல்லாவே நோட் பண்ணுறாருங்க. அது ஒரு மனுஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவர் கன்ஃபார்மே பண்ணிக்கிறாரு. ஏன்னா அவர் பார்த்த சம்பவம் அப்படிங்க. அந்த மரத்தை சுற்றி அந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா அழுந்துக்கிட்டே அப்படியே சுற்றிட்டு இருக்குங்க. ஒரு இளைஞரோட உருவம். அந்த உருவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரத்த வெள்ளத்தில் வந்து கீழே விழுந்து அடிபட்டு இறந்து போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபேஸ் நல்லாவே தெரியுதுங்க. இவர் கிட்டவே போயிட்டார். ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்னாவே பக்கம் தான் ஓரளவுக்கு. அதை பார்த்த உடனே இவருக்கு இன்னும் பயம் அதிகமாகிடுதுங்க. உடனே இருந்துக்கிட்டு யாராச்சும் நம்மளை பயமுறுத்துறதுக்கு வந்திருப்பாங்களோ, ஒரு வேளை நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட விட நம்ம இங்கே தான் இருக்கோம்னு சொன்னோம், அவங்களும் இங்கே ஊர்லேருந்து இங்கே வரத்துக்கே 15 கிலோமீட்டர் பக்கம் ஆகுது, அங்கேருந்து இங்கே வந்து நம்மளை பயமுறுத்துறதுக்கு இந்நேரத்துக்கு அவங்க வரமாட்டாங்களே, அதுவும் அந்த காட்டுக்குள்ளே இருப்போம்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு இவருக்குள்ளே பல கேள்விகள் இருக்குங்க. இருந்தாலையும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நம்ம நிறைய இடத்துக்கு போயிருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு டார்ச்சோட எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கடியில் போகிறாருங்க. போயிட்டு அந்த மரத்துக்கடியில் போய் நிற்கும் போது கரெக்டாக அந்த டார்ச் எடுத்து மூஞ்சி கடிக்கிறாருங்க. பார்த்தா தலை வந்து ரெண்டாக பொளந்த மாதிரி மேலே தலை உச்சியில் வந்து ரெண்டாக பொளந்து ரத்தம் வடிஞ்சு அப்படியே சொட்ட சொட்ட நிற்கிறாருங்க. அந்த உருவத்தை பார்த்த உடனே இவர் இருந்துக்கிட்டு அது மனுஷன் இல்லைன்னு ஃபுல்லாகவே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாருங்க. ஏன்னா ரொம்பவே கோர பல்லு, ரொம்பவே ஆக்ரோஷமான உருவம் அப்படியே சொல்லிட்டு இவர் அப்படியே வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இவரை நோக்கி வருதுங்க. இதை பார்த்த உடனே, ஏன்னா கீழே விழுந்து அடிப்பட்டவங்களாக இருந்தால் ஏதாச்சும் ஹெல்ப்னு மட்டும்தான் கேட்பாங்க, இது என்ன தலை ஃபுல்லாக அடிபட்டு ரத்தம் ஒடிஞ்சு பல்லெல்லாம் கோரப்பல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் பயத்திலே வேகமாக கீழே ஓடி வராருங்க. தட்டு தருமாறி டார்ச் லைட் கீழே போட்டாருங்க. கீழே ஆல்ரெடி சொன்னல மழையில வந்து பெஞ்சு பாறையெல்லாம் வழுக்கிறதுனால கீழே போட்டு டார்ச் லைட் உடச்சிட்டாருங்க. கேமரா வந்து பார்த்தீங்கன்னா கீழே அதையும் கேமராவை அங்கேயும் போட்டுட்டு வேகமாக ஓடிடுறாருங்க. கேம்ப் ஆன போன உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா பைக் எடுத்துக்கிட்டு வேகமாக ஊருக்குள்ளே போயிடுறாருங்க. அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க ஊர். அது போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரிக்கரை ஒன்று வருதுங்க. அந்த ஏரிக்கரையில் வந்து ரெண்டு பக்கமும் கருவேல முல்லை வந்து அதிக அளவில் இருக்குங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் மிரரில் வந்து திரும்பி திரும்பி பார்க்குறாரு. இருட்டில் ஒன்றுமே தெரியலனாலையும் அப்படியே போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஏரிக்கரையில் போயிட்டு வண்டி நிப்பாட்டிடுறாருங்க. அவருக்கு வந்து இதய துடிப்பு ரொம்ப பயங்கரமாக அடித்ததுனால என்ன பண்ணுறாரு, அவர் ஏரியாவுமே வண்டி நிப்பாட்டிட்டு திரும்பி பார்க்குறாருங்க. நல்ல வேளை அது வரலன்னு சொல்லிட்டு பயத்தை வந்து அப்படியே உள்ளே வச்சுக்கிட்டு சரி நம்ம ரிட்டன் போயிட்டு நம்மளோட கேமராலாம் அங்கேயே இருக்குது அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அவசர கோளாறில் வேகமாக வண்டியை திருப்பிக்கிட்டு அந்த கேம்புக்கு போயிடறாருங்க. கேம்ப்பான போயிட்டு வண்டி நிப்பாட்டும் போது நிப்பாட்டிட்டு வேக வேகமாக அந்த கேம்ப் வந்து கலத்துறாருங்க. ஒரு சூட் கேஸ் மாதிரி வச்சுருந்தார், அதுலலாம் பொருளெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கும் போது மறுபடியும் அந்த அழுகுரல் வந்து பயங்கரமாக கேட்குதுங்க. இங்கேருந்து எப்படி நீ தப்பிச்சு போய்டுன்னு பார்க்குறேன், என்னை மட்டும் தனியாக விட்டுட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழுகுரல் வந்து அப்படியே ஒரு அமானுஷமான குரலை வந்து பேசுனதை கேட்டுட்டு இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சுன்னு கூட சொல்லலாங்க. அப்படியே கேம்புக்குள்ளேயே அப்படியே பயத்தோடய கீழே உட்காந்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் யாருக்காச்சும் ஃபோன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்தாலையும் ஃபோன் வந்து ஆல்ரெடி ஒரு பாக்கெட்டில் போட்டு போயிருந்தார்ல, அதில் வந்து ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சிங்க. என்ன பண்ணுறதுன்னு எது பண்ணுன்னு தெரியாமல் உள்ள கேம்புக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்காருங்க. அவர் பயத்தோடய அப்படியே கேம்புக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்காருங்க. ஆனால் சரி சரிப்பட்டு வர ஆகுது, என்ன தான் ஆகுதுன்னு போய் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு இவர் பயத்தை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு என்ன தான் ஆகிட போகுது நம்ம போய் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு வெளியே போகிறாருங்க. அந்த லைட்டரை எடுத்துக்கிட்டு லைட்டர் எடுத்துகிட்டு போன ஒரு கரெக்டாக அந்த உருவத்தை வந்து சுற்றி முற்றியும் பார்த்துட்டு சடனாக தன்னோட முகத்துக்கு முன்னாடியே வந்து தோணுதை பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக அந்த படத்துலலாம் காட்டுவாங்களா அந்த மாதிரி வந்து முன்னாடி நின்னதை பார்த்துட்டு இவர் பயத்தில் மயங்கி விழுந்துட்டு இருக்கிறாருங்க. அடுத்த நாள் வெடிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஆடு ஓட்டிகிட்டு போனாங்க. ஒரு 11 மணி இருக்குங்க, வெடிச்சு 11 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் யாரோ இங்கே ஒரு பையன் மயக்கம் போட்டு விழுந்திருக்கான்னு சொல்லிட்டு அவங்களே எடுத்துகிட்டு வந்து தண்ணியெல்லாம் வச்சு மேலே முகத்தில் வந்து தெளித்து எழுப்பி விடுறாருங்க. எழுப்பிவிட்டு நீ யார் போனேன்னு கேட்கும் போது ஒன்றும் இல்லைங்க, நான் இங்கே இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்தேன், இங்கேயே ஸ்டே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே உலக ஆரம்பிச்சிடாருங்க. அதுக்கப்புறம் அந்த ஆடு மேய்க்கிற வந்து சரிப்பா நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரிங்க நேற்று அங்கே உள்ளே போனேன், அங்கே ஏதோ சவுண்டு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு பயத்தில் ஓடி வந்துட்டுங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போன டார்ச் லைட்டும் கேமராலாம் அங்கேயே உளுந்து போச்சு, உடஞ்சிட்டுக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரவே கூட்டிகிட்டு போயிட்டு மொத்தம் 2 பேர் வந்திருந்தாங்க ஆடு மேய்க்கிறதுக்கு. ஒருத்தர்கிட்ட ஆட்டை ஒப்படைச்சிட்டு இன்னொருத்தர் அவரும் போயிட்டு அந்த கேமராவெலாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறாருங்க. வரும்போது அந்த புளிய மரத்தை பார்த்து கேட்கும்போது அந்த புளிய மரம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனையெல்லாம் அங்கே போயிட்டு ஒரு இளைஞர் வந்து மேலே போயிட்டு உக்காந்துக்கிட்டாருங்க மரத்து மேலே, நான் கீழே வரமாட்டேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஊருக்காரங்களாம் சேர்ந்து இறக்கி விட்டுருக்காங்க. அவருக்கு அப்பப்போ இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி அந்த மரத்தவே போயிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பாராங்க. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு துஷ்ட முனியோட ஆக்கிரமிப்பு இருக்கிறதுனால அந்த மரத்தில் வந்து போய்கிட்டு அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி சுற்றிட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அவர் அந்த மரத்து மேலேருந்து விழுந்து ஒரு நாள் வந்து தற்கொலையே பண்ணிக்கிட்டாராங்க. அப்போ இருந்து அவரோட ஆவியில் அந்த விழுந்து இறந்து போனவரோட உடம்புல அந்த துஷ்டமுனி புகுந்துக்கிட்டதுனால அவர் செத்து போயிட்டார். அதுக்கப்புறமா அந்த பக்கம் போனவங்களை வந்து ஒரு சில பேரை வந்து காவு வாங்கியிருக்கிறதா அந்த துஷ்டமுனி மூலிமா தெரிஞ்சுக்கிறாருங்க இவர். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தோட வேகமாக பொருளை எடுத்துகிட்டு வீட்டுக்கும் போயிடுறாருங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தாங்க இவருக்கு அமானுஷ்யமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னதான் ஆச்சுன்னா இவர் வீட்டுக்கு போன உடனே வீட்டில் வந்து தனி போகிற வரையும் நல்லா தாங்க இருந்தார். வீட்டில் எல்லோரும் வீட்டுக்கு போகிற வரையுமே எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசிகிட்டு இருந்தார். அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு தனியாக புலம்பிக்கிட்டு எங்கே கூப்பிட்டாலையும் வராமல் வித்தியாசமான மொழியில் பேசிக்கிட்டு தனியாகவே அப்படி சுற்றிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் வந்து கேட்கும்போது இது மாதிரி தான் இங்கே காட்டில் போய் தங்கிட்டு இருந்தானா, அங்கே ஏதோ உருவம் துரத்துச்சுன்ற மாதிரி சொன்னால், அதுக்கப்புறம் எங்கிட்டயும் அவன் சரியாக பேசிக்கல, இதுதான் என்கிட்ட கடைசியாக சொன்னதுன்றாங்க. உடனே அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து அவர் வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி கூட்டிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொன்ன இடத்துக்கு வந்து போயிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன இடத்துல போயிட்டு அங்கே இருக்கிற ஊரார்கிட்டலாம் கேட்டு அந்த இடத்துல வந்து ஒரு பூசாரியும் இருக்காருங்க. அவர்கிட்ட இதெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லி இந்த மாதிரி அந்த புளிய மரத்துக்கு அடியில் வந்து ஒரு ஆடு ஒன்று வெட்டிட்டிங்கன்னா சரியாக போயிடும், அந்த துஷ்டமுனி வந்து இந்த ரத்த காவு தான் கேட்குது, அதுக்கு பதிலாக அவர் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இவரோட ரத்தம் இந்த ஊக்கில் வந்து லைட்டாக ரத்தத்தை குத்தி அந்த ஆட்டு மேலே தடவி விட்டு அந்த ஆட்டை வெட்டி விட்டுறாங்க. வெட்டினதுக்கப்புறம் எந்த ஒரு அமானுஷ சம்பவமும் இவருக்கு ஏற்படுன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்காருங்க இவர்.